வணக்கம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பருவமழை காலம் தொடங்கிருச்சு. இந்த பருவநிலை மாற்றத்தில் முதல்ல முதல்ல பாதிக்கப்படுறது அப்படின்னா யாருன்னா குழந்தைகள் தான். இந்த குழந்தைங்களுக்கு உடனே சளி இருமல் தொற்று வந்து ஏற்பட்டுடுது. இந்த சளி இருமல் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டாக்டர்கிட்ட கொண்டு போகிறோம். சில பேர் வந்து எப்படின்னா மெடிக்கல் ஷாப் டைரெக்டாக போயிட்டு அந்த காப் சிரப்பு வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினதா இருந்தாலும் சரி, இந்த காஃப் சிரப்பு வந்து கொடுத்து அதை குடித்த ஒரு பதினோரு குழந்தைங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். மத்திய பிரதேசம் ராஜஸ்தானில் பதினோரு குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உயிரிழந்திருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த நம்மளுக்கு வந்து இந்த சளி இருமல் பிரச்சனையினால வந்து இந்த காப் சிரப்பு குடிச்சதுனால தான் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல்ல இது என்னன்னு விசாரிச்சிருக்காங்க. அவங்க வந்து என்னன்னா இந்த காப் சிரப்பு வந்து ஒரு குடிச்சு சில நாட்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிறுநீர் கழிப்பதில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறதுல வந்து டாக்டர்கிட்ட வந்து திருப்பி கூட்டிட்டு போறாங்க. அதை கூட்டிட்டு போகல அந்த அந்த குழந்தைங்க வந்து செக் பண்ணி பார்க்கக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா அதுங்களுக்கு அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆனதா வந்து டாக்டர் சொல்றாங்க. அப்படி எதனால அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்து இந்த இறந்த குழந்தைங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பண்ணி பார்க்கக்குள்ள இந்த குழந்தைங்களோட சிறுநீரக திசுக்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா டை எத்தலின் கிளைக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் வந்து கலந்திருக்கிறதா வந்து அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இது எப்படி குழந்தைங்களோட குழந்தைங்களோட சிறுநீரகத்துக்கு போயிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு பார்க்கக்குள்ள இந்த கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்துல ஆய்வு செஞ்சிருக்காங்க. இந்த மருந்து எங்க தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கக்குள்ள நம்ம தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூருங்கிற ஏரியாவில் ஒரு ஃபார்மா கம்பெனி தயாரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மத்திய பிரதேச அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழக அதிகாரிகளை வந்து தொடர்பு கொண்டு இது வந்து விரிவான விசாரணை அறிக்கையை வந்து அவங்க வந்து சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த மருந்து கம்பெனியை என்ன அப்படின்னு சொல்லிட்டு சோதனை பண்ணி இது விசாரிச்சு அதை அதுக்கான என்னென்ன நடைமுறைகளோ அதை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழகத்தோட அதிகாரிகள் வந்து இந்த கோல்ட்ரிப் மருந்தை வந்து உடனடியாக தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தடை செஞ்சுட்டாங்க. அதனால என்ன பண்ணீங்கன்னா இப்போ அந்த கோல்ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து நீங்க வந்து ஏற்கனவே வாங்கி வீட்டில் வச்சிருந்தாலோ இல்லை மெடிக்கல் ஷாப்ல வந்து ஒருவேளை அவங்களுக்கு தெரியாம வச்சிருந்தாலும் நீங்க அந்த தகவல் கொடுக்கலாம். நீங்க வீட்டில் வச்சிருந்தாலும் அதை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த கோல்ட்ரிப் மருந்தை வந்து தடை செஞ்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து குழந்தைங்களோட உயிரோ உயிர் விஷயங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
இந்த தகவலை முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.